மாடு
நண்பர்கள் காரை காட்டான்குறிச்சி விவசாயி வெங்கடாச்சலம் மாடுப்பான். மாவட்டம் விவசாயி வெங்கடாச்சலம் மாடுப்பான். அழகு அழகா சூப்பர் மாடு. ஒரு சைக்கிள் தஞ்சை விழா சரவணன் வழங்கும் ஒரு சைக்கிள். புடிச்சு பார், தொட்டு பார். ஆத்தாரியாத்து மருது குரூப் சார்பாக மாடு. அரியலூர் மாவட்டம் மாவீரா ஜல்லிக்கட்டு நண்பர்கள் மாடு.
48.
அருமையான மாடு, சூப்பர் மாடு, தெரிக்க விடுது. அருமையான மாடு. ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச தொட்டு பார். மாவீரா ஜல்லிக்கட்டு காளையா வீரர்கள் வா நெருங்கி வா. முடிஞ்ச நெருங்கி வந்து புடிச்சு பாருங்க தம்பி. மாடு வெட்டி பெற்றது வா. மேல சொல்லுங்க.
48 கேட்டுக்கோங்க.
எப்ப உள்ள விடக்கூடாது, உள்ள விடக்கூடாது. அப்படியே அப்படியே சொல்லுங்க. அவுக்க முடியாது, அவுக்க முடியாது, அவுக்க முடியாது தம்பி. பேட்டி கொண்டாது தம்பி.
போலீஸ் இருக்காங்க.
மூக்கணாங்கயிறு அவுக்கவே கூடாது மாடுக்கு. அவர் கூப்பிடுங்க. திருச்சியா நீங்க?
கதை தோன்றாங்க தம்பி, என்ன சொல்றாங்க
திருச்சியா? திருச்சியா? மதுரைக்காரனா தெரியும். மூக்கணாங்கயிறு அவுக்க கூடாது.
போலீஸ்? அந்த போலீஸ்
இவ்வளவு வந்தாலும் அவுக்காதீங்க, அப்படியே போட்டு மாடு பரிசு இல்ல.
எல்லா போலீஸ் வந்துட்டாங்களா இல்லையா? நீ என்னன்னு இப்படியா இருக்கு?
தம்பி அந்த மாடு பிடிக்கிறீங்களா? விரட்டி போகுது தம்பி, விரட்டி விடுங்க தம்பி. ஒரு மாடுக்கு காவல்துறை வந்து நின்றுட்டு இருக்க மாட்டாங்க தம்பி. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய திருக்கரங்களால் துவக்கி வைக்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தில் மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது ஜல்லிக்கட்டு. தமிழர் வீர விளையாட்டு மீட்பு கழகம் சார்பாக நடக்கக்கூடிய மாபெரும் ஜல்லிக்கட்டு சிறப்பான முறையிலே தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அரசு அலுவலர்கள் காவல்துறைக்கு அனிமல் ஹஸ்பண்டரிக்கு விழா கமிட்டியினருக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. பார்வையாளர்கள், காலை உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள்.
டாடா ஏசி ஓரமா வந்துருங்க. அடுத்த மாடு அவிழ்த்து பார்க்கலாம், போகுதான்னு பார்ப்போம்.
சார் கொஞ்சம் வண்டி வராம போடுங்க சார்.
இல்ல இல்ல இந்த இருக்காங்க.
அதை ஓபன் பண்ணுங்க. மதுரை மாவட்டம்
யார் மாட்டுக்கார வெளியே போய் சொல்லுங்க. வெள்ளை சட்டை யாரு? இங்க என்ன வெள்ளை சட்டைக்கு?
தம்பி, மதுரை மாவட்டம் டி வாடிப்பட்டி கடுக்கன் பாண்டியன் மாவட்டம். மாடு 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 ரிட்டன்
மாடு ரிட்டன். கொஞ்சம் மைக்ல மாடு ரிட்டன் சொல்லுங்க.
மாடு ரிட்டன் கத்திட்டே இருக்கு சார். மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் கத்திட்டு இருக்கு தம்பி. கருப்பு தம்பி இன்ன வரைக்கும் அழகா நம்ம.
விழா கமிட்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.